காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 389. துவைத ஜீவனுக்கு ஈசன் தொடர்பு உண்டு. ஈஸ்வரன் துவைத நிலையில் காரியம் பண்ணும் சகுண வஸ்துவாக இருந்தபோதிலும் ஜீவனைப் போல் துவைதத்தை மட்டும் தெரிந்து கொண்டு அத்வைதமான நிஜஸ்வரூபத்தை அறியாதவனாக இருக்கவில்லை. வெளியில் துவைதமாய் இருந்து கொண்டு ஈஸ்வரன் என்ற பெயரில் தெரியும் தானே உள்ளே அத்வைத ஆத்மாவாக நிர்குண பிரம்மமாக இருக்கிறோம் என்ற ஞானம் அவனுக்கு எப்போதும் உண்டு. தான் வெளியில் ஈஸ்வரன், உள்ளே பிரம்மம் என்று எப்போதும் அவனுக்கு தெரியும். தன்னிடம், அதாவது வெளியிலே தெரிகிற தன்னுடைய ஈஸ்வர ஸ்வரூபத்திடம் பக்தியோடு வருபவனை தனக்கு உள்ளே அனுப்பி வைத்து பிரம்மத்திலேயே ஐக்கியம் பெறும்படியாக பண்ணவும் அவனால் முடியும். அர்ஜுனனிடம் பகவான் இதைத்தான் பிற்பாடு கீதையிலேயே முடிவுக்கு போகிற சமயத்தில் சொன்னார். பக்தியோடு என் கிட்டே வந்தாயானால் அப்புறம் என் உள் ரூபம் என்ன என்று தெரிந்து கொள்ள ஆரம்பிப்பாய், அப்புறம் உள்ளேயே போய்விடுவாய் என்றார். ஜீவனால் நினைக்காமல் இருக்க முடியாதென்றும் நினைக்கிற மனசாலேயே அவனுக்கு ஜீவத்வ ஐடென்டிட்டி என்றும் திரும்ப திரும்ப சொல்லியாயிற்று. நினைப்புக்கு அதீதமான ஆத்மாவை நினை என்றால் ஜீவனால் முடியாது. இந்த இடத்திலேதான் ஈஸ்வரனை நினை என்பது. ஜெகத் வியாபார காரியம் பண்ணும் துவைத நிலையில் உள்ள ஈஸ்வரனை ஜீவனின் துவைத மனசால் நினைக்க முடியும். ஆத்மாவுடன் தொடர்பு கொள்ள முடியாத ஜீவன் ஈஸ்வரனோடு தொடர்பு கொள்ள முடியும். ஜெகத் வியாபாரம் என்கின்ற மகா பெரிய விளையாட்டையும் அதை விளையாடும் மகா பெரிய சக்தியையும் பூர்ணமாக புரிந்து கொள்ளவும் அறிந்து கொள்ளவும் ஜீவனால் முடியாத காரியம்தான். அதனால் பரவாயில்லை. ஈஸ்வரன் ஜீவனிடம் கேட்பது தன்னிடம் அன்பைத்தான். தன்னை பற்றிய அறிவை அவனிடம் எதிர்பார்க்கவில்லை. ஆனபடியால் உன் அன்பிலே நீ என்னை எந்த ரூபத்தில் பாவித்தாலும் நான் உனக்கு அன்போடு அனுகிரகம் பண்ணுகிறேன் என்கிறார். நம் மனசால் எவ்வளவுதான் பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவனுடைய அகண்ட சக்தியை பிடித்தாலும் போதும், அருள் செய்கிறேன் என்கிறார். என்ன அருள் என்றால் அவர் வாஸ்தவத்தில் எப்படி இருக்கிறாரோ அதை நாம் அறிந்து கொள்ளும்படி செய்யும் அருள்தான். ஞான பிரசாதம்தான் ஈசனுடைய பேரருள். அந்த வாஸ்தவ ரூபம் என்பது அகண்ட சக்தனாக இருப்பது கூட இல்லை. அந்த சக்திக்கும் ஆதாரமான அகண்டமான சத்தியமாக இருப்பதுதான் என்று காட்டி அப்படிப்பட்ட பிரம்மத்தின் சாட்சாத்காரத்தை தருகிறார். அகிலாண்ட சக்தியின் ஆதார சத்தியமாக சொல்லப்படும் போது பிரம்மம் என்பதேதான் ஜீவனின் நிஜ ஸ்வரூபமாக சொல்லப்படும் போது ஆத்மா எனப்படுகிறது என்பதை முன்னேயே பார்த்தோம். அதனால் ஜெகத்கர்த்தனான ஈஸ்வரனின் வாஸ்தவ ஸ்வரூபமான பிரம்மத்தை சாட்சாத்கரிப்பதென்பது ஜீவனானவன் தன்னுடைய நிஜ ஸ்வரூபமான ஆத்மாவை சாட்சாத்கரிப்பதே என்று ஆகிறது.
பரமாத்மா ஜீவாத்மா என்று இரண்டு இல்லை என்று அப்போது ஆகிவிடும். ஆனாலும் ஜீவனுக்கு ஜீவதசையில் ஆத்மாவை தெரியவில்லை. இதே ஆத்மாவே ஜெகத் வியாபாரம் செய்யும் ஈஸ்வரனாய் உள்ளபோது அந்த ஈஸ்வரன் தன்னை ஆத்மா என்று எப்போதும் அறிந்தவனாக இருக்கிறான். ஜீவ மனசும் துவைதத்தின் பார்ப்பட்டது. ஈஸ்வரனும் துவைத பிரபஞ்ச வியாபாரத்தில் இருப்பவனே என்றாலும் இப்படி ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கிறது. ஜீவனுக்கு ஆத்ம ஞானம் இல்லை. அந்த ஞானம் வந்தவுடனேயே இவனுடைய ஜீவத்துவம் போய்விடுகிறது. ஈஸ்வரனுக்கோ பரிபூர்ண ஆத்ம ஞானம் சதாவும் இருக்கிறது. அது இருப்பதால் துவைதமான அவனுடைய ஈஸ்வரத்துவம் பாதிக்கப்படுவதில்லை. இப்படி ஒரு பெரிய டிஃபரன்ஸ்.